இனவாதத்தை அவர்கள் இன்று எமது மண்
வாழவிடு வாழவிடு. காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் ரோட் ரோட்டா அலைந்து கொண்டு வாழவிடு வாழவிடு.
யுத்தம் முடிவடைந்து பதினாறு.
பிப்ரவரி நான்காம் தேதி ஸ்ரீலங்காவுக்கு சுதந்திர தினம், ஈழத்தமிழருக்கு கரிநாள்.
உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் சுகீர்தன். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கையினுடைய சுதந்திர தினத்தை முன்னிட்டு, அதாவது இரண்டாம் மாதம் நான்காம் தேதி இன்றைய தினம் கிளிநொச்சியில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அதாவது யாழ் பல்கலைக்கழக மாணவர்களுடைய ஏற்பாட்டுல இந்த ஆர்ப்பாட்டம் வந்து தற்சமயம் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்குது. இந்த ஆர்ப்பாட்டம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கிளிநொச்சி கந்தசுவாமி கோயில்ல இருந்து கிளிநொச்சி டிப்போ சந்தி வரைக்கும் நடைபெற இருக்குது. இந்த ஆர்ப்பாட்டத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா என்னென்ன கோரிக்கைகள் வந்து முன்வைக்கிறாங்க, அதாவது தமிழர்களுடைய உரிமை சம்பந்தமான நிறைய கோரிக்கைகளை முன்வச்சு தான் இந்த ஆர்ப்பாட்டம் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்குது. அது என்னென்ன கோரிக்கைகள் முன்வைக்க போறாங்க அப்படின்ற விவரங்களை தான் தொடர்ச்சியா இந்த பதிவுல நாங்க பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
இவ்வளவு தூரமாக நாங்கள் இன்று ஏன் இவ்வளவு கண்ணீர் நாங்கள் வடிக்க வேண்டும்? இந்த அரசாங்கம் ஏன் எங்களுக்கு எங்கட மக்கள் தமிழ் மக்கள் தமிழ் மக்களுக்கு உண்டான என்றைக்கும் அவர்களை புறம் தள்ளி இனவாதத்தை அவர்கள் இன்று எமது மண்ணில் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்களே தவிர எங்கள் மக்களுக்கான எந்த சுதந்திரமோ எந்த முடியுமோ இல்லை. கஞ்சா குடு அபிராதி என்ற எமது இளைஞர்களை இன்று கொண்டு கொண்டே இருக்கின்றார்கள். வீதியிலேயே அப்புறமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். போய் தெரியாம அடிபட்டு சந்தில் செத்துக் கொண்டே இருக்கின்றார்கள். இதைத்தான் இந்த அரசாங்கம் விரும்பியது, அரங்கேற்ற வேண்டும். அதை பக்காவாக செய்து கொண்டிருக்கின்ற அரசாங்கம் எமது மக்களுக்கான முடிவை இந்த அரசாங்கம் தரணும். இன்றும் எங்களுக்கு எதிராகவே இந்த எங்கள் மண்ணில் இன்று சுதந்திர தினத்தை கொண்டாடுகின்றது அரசாங்கம். அதை உடனடியாக இந்த அரசாங்கம் நிறுத்த வேண்டும் என்று நான் இந்த அரசாங்கத்துக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
கைதிகள் என்று இருக்கிறார்களே, நீங்களே முடியுங்க. இதுவரைக்கும் நல்ல எண்ணத்தை காட்டணும், நல்ல எண்ணத்தை காட்டணும். இப்படி காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் ரோட் ரோட்டா அலைந்து கொண்டு இருக்கு. எத்தனை தாய்மார் செத்து போகுது, எத்தனை தந்தைமார் செத்து போகுது. அதுகள் தங்களோட பிள்ளைங்க முகத்தை பார்த்துட்டு சாவம் என்று தானே இருந்தவர்கள் பார்க்காமலே செத்து போன நிலைமை என்றால் நீங்க அதுக்கு ஒரு பதிலை சொல்லுவாங்க.
பதினஞ்சு ரூபா. அப்ப இப்படி இருக்க அதுக்காகத்தானே நாங்கள் இங்கே கேட்கிறோம். உங்களுக்கு சரி ஒரு அரசியல் தீர்வு வந்து தமிழர்களுக்கு கொடுக்கணும்னு எல்லாரும் ஏற்றுக்கொள்றீங்க, எல்லாரும் அங்கங்க எல்லாம் கூட்டம் வச்சு ஏற்றுக்கொள்றீங்க. ஆனால் அந்த தீர்வையும் தர பஞ்சு போடுறீங்க. மாகாண சபை என்று கொண்டு வந்தீங்க. மாகாண சபை எங்களுக்கு காணாதன்னு இருக்க மாகாண சபையில போலீஸ் அதிகாரம் காணி அதிகாரத்தை நீங்களே வச்சுக்கொண்டு மாகாண சபையில அட்லீஸ்ட் வடக்கு மாகாண சபையில நாங்கள் ஒரு ஒரு சில இதுகளை தீர்மானிக்கவே முடியாத கட்டம் இருந்தது. வடக்கு கிழக்கு இணைப்புன்னு சொல்லி பொருள் இணைப்பில்லை. இப்படி என்றால் நாங்கள் அதை கத்த வேண்டாமோ அழ வேண்டாமோ? எதில் வந்து சொல்றது? வீட்டில் நாங்கள் ஒவ்வொரு வீட்டில் எங்கண்டு சொல்லிக்க எங்களோட பார்வைக்கு பெறுமோ? அப்போ அதால ரோட்டில் வந்து சொல்லுவோம் எங்களுக்கு பிரச்சனை, இந்த பிரச்சனைகளை தீர்வோம். நாங்கள் உங்களோட சண்டை பிடிக்க வரையும் விளங்குக, உங்களோட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை தாங்க நாங்கள்.
தமிழர்
நிறுத்து, நிறுத்து, வாழவிடு, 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 வாழவிடு. வாழவிடு, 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 வாழவிடு. இந்த மண், இந்த மண் வேண்டாம், வித்யையும் வேண்டாம், வித்யையும் வேண்டாம், வித்யையும் வேண்டாம். இவ்வளவு திட்டம், இவ்வளவு திட்டம், இவ்வளவு திட்டம். எங்கே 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 எங்கே?
கையில் ஒப்படைக்கப்பட்ட விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டவர்கள் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டவர்கள் வடக்கு தமிழர்களுக்கு கரிநாளாக பிரகடனப்படுத்தி இந்த நாளை இந்த கிளிநொச்சி மாவட்டத்திலே செய்திருக்கின்றோம். எனவே இன்றைய மகஜரை பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய தலைவர் வாசிக்கப்பட்டு இந்த மகஜரானது ஐநா நாட்டு சபைக்கு அனுப்பப்பட்டு தூதரகங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். இந்த அறிக்கை பல்கலைக்கழக மாணவர்.
அபிஷேக், கலைப்பீட மாணவருடைய செயலாளர், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம். நாங்கள் வந்து இலங்கையின் எழுபத்தி எட்டாவது இந்த சுதந்திர நாளை வடக்கு கிழக்கு தமிழர்களாக ஒன்றிணைந்து கருநாளாக பிரகடனப்படுத்தி நாம் இந்த அமைதியான ஜனநாயக ரீதியான இந்த பேரணியை மேற்கொண்டு இன்று நிறைவேற்றுள்ளோம். நாங்கள் இவ்வாறாக இந்த ஆர்ப்பாட்ட பேரணியை மேற்கொள்வதற்காக முக்கிய காரணங்கள் பல உள்ளன. அவற்றினை நான் இங்கு உங்களுக்கு முன்வைக்கிறேன். முதலாவதாக, யுத்தம் முடிவடைந்து பதினாறு ஆண்டுகாலம் முடிந்த பிறகும் எமது தமிழ் அரசியல் கைதிகள் இன்னும் சிறைச்சாலைகளிலேயே வாடுகின்றனர். அதாவது வந்து தெற்கிலே கொலை கொள்ளை பாரிய பாரிய குற்றங்களை செய்தவர்களுக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு என்ற பெயரில் விடுதலை செய்கிறார். ஆனால் எமது இந்த பதினைந்து வருடமாக ஒரு இனத்தின் விடுதலைக்காக பாடுபட்ட பாடுபட்டவர்களை அவர்கள் இன்னும் ஏன் விடுதலை செய்யவில்லை என்ற கேள்வி பல்கலைக்கழக மாணவர்களாகிய எங்களிடம் முக்கியமாக உள்ளது. அடுத்து வந்து வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலே திட்டமிட்ட நில ஆக்கிரமிப்பு மற்றும் விகாரைகளை அமைத்தல், பௌத்த சின்னங்களை வைத்தல் போன்ற அதிகளவான செயற்பாடுகள் யுத்தத்திற்கு பிறகும் அதிகளவாக நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக மட்டக்களப்பு தொடக்கம் யாழ்ப்பாணம் வரை இவ்வாறான இந்த விகாரைகளை அமைத்தல் மற்றும் பௌத்த சின்னங்களை நிறுவுதல் போன்ற அதிகளவான செயற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. அவையாவன மட்டக்களப்பில் மயிலத்தமடு மாதவன தொடக்கம், அடுத்து திருகோணமலையில் நிலாவளி பகுதி, அடுத்ததாக இப்போது கன்னியா பகுதியில் அம கிண்ணியா வெந்நீருட்டு பகுதியில் அண்மையிலே அமைக்கப்பட்ட புத்தர் சிலை, இது போன்ற பல காரணங்கள். மற்றும் அப்படியே முல்லைத்தீவுக்கு வந்தால் முல்லைத்தீவிலே வெளியே பகுதியிலே திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்களை அமைத்து வடக்கிற்கும் கிழக்கிற்கும் இணைப்பு இணையே ஒரு விரிசலை உருவாக்கி சன விகிதாசார அடிப்படையிலே தமிழ் மக்களின் உரிமைகளை மறுக்கின்றனர். அப்படியே நாங்கள் கிளிநொச்சி யாழ்ப்பாணத்திற்கு வந்தால் யாழ்ப்பாணத்திலே அண்மையிலேயே தையிட்டி விகாரை, இது சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரை என்று நீதிமன்ற தீர்ப்புகள் சொன்னாலும் ஆனால் அதை மீறி இராணுவத்துறையின் கட்டுப்பாடுடன் இந்த விகாரையினை அவர்கள் கட்டிமுடித்துள்ளனர். அது மட்டுமன்றா அது மட்டுமல்லாமல் வெடுக்குநாரி மலை ஆஹ் வெடுக்குநாரி மலை மற்றும் ஆஹ் முல்லைத்தீவிலே அண்மையிலே கொக்குழாய் பிரதேசத்திலே அமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் சட்டவிரோத விகாரைகள், இது போன்ற இலங்கை அரசாங்கமானது தமிழ் மக்களை ஆஹ் ஒரு அடக்கி ஒடுக்குகின்ற செயற்பாடுகளில் மிகவும் தீவிரமாக முன்னெடுக்கின்றது. அதாவது வந்து தொல்லியல் திணைக்களம் என்ற போர்வையிலே இந்த அடக்குமுறை செயற்பாடுகளை தமிழ் மக்கள் மீது இந்த இராணுவமானது, இந்த அரசானது, இலங்கை அரசானது எழுபத்தி எட்டாம் ஆண்டு இந்த சுதந்திர தின விழாவிலும் அவர்கள் தமிழ் மக்களின் ஆஹ் அடக்குமுறைகளை அவர்கள் நிறுத்துவதாக தெரியவில்லை. மற்றும் இந்த அரசாங்கமானது அரசினை அமைக்கும் போது அரசு வாக்குறுதிகளாக கூறியது மற்றும் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை அவர்களது தாய்மார்களிடம், தந்தைமார்களிடம், தங்கைகளிடம், பிள்ளைகளிடம் நாங்கள் ஒப்படைப்போம் என்றார். ஆனால் அந்த வார்த்தைகளை அரசாங்கம் வெறும் வார்த்தையாக மட்டுமே வைத்துள்ளது. ஜனாதிபதி கூறினார், அந்த தாய்மார்களின் ஓலம் இன்றும் என் காதுகளில் ஒலிக்கிறது. ஆனால் அந்த தாய்மார்கள் ஓலம் நான் ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த ஓலம் இனி ஒலிக்காது என்றார். ஆனால் நாங்கள் எழுபத்தி எட்டாம் ஆண்டு இந்த சுதந்திர நாளிலும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் மற்றும் ஏனைய சிவில் அமைப்புகள், பொது அமைப்புகள், அரசியல் சார்பற்ற கட்சிகள், நிறுவனங்கள் மற்றும் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் என அனைவரையும் அனைவரையும் உள்ளடக்கியதாகவே இந்த ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டு வருகின்றோம். இதற்கு என்ன காரணம்? எமக்கான இந்த உரிமைகள் இன்னும் எம்மிடமிருந்து மறுக்கப்படுகிறது. எமது உரிமைகள் இன்னும் நமக்கு கிடைக்கவில்லை. எமக்கான உரிமைகள், சலுகைகள் நாம் தமிழ் மக் மற்றும் அது மட்டுமல்லாமல் ஒற்றை ஆட்சி, சமஷ்டி ஆட்சி போன்ற புதிய புதிய சட்ட வரைவுகளை இந்த அரசாங்கமானது நிறைவேற்றி வருகின்றது. ஆனால் நாங்கள் அவை அனைத்துக்கும் அடிபணிய மாட்டோம். நாங்கள் உங்களிடம் ஒன்று வைப்பது ஒன்றுதான். தமிழ் மக்கள் தாமாகவே தம்மை நிர்ணயிக்கக்கூடிய, தமது தலையெழுத்தை தாமாகவே எழுதிக்கொள்ளக்கூடிய ஒரு அரசு ஒரு சட்டத்தை தான் நாங்கள் கேட்கிறோம். மற்றும் இது போன்ற அதிகளவான செயற்பாடுகளை நாங்கள் எதிர்த்து வருகின்றோம். இவ்வாறான தமிழ் மக்களின் அடக்குமுறைகள் எப்பொழுது இந்த அரசாங்கம் நிறுத்துகிறதோ அப்பொழுதுதான் நாங்கள் ஒரு இலங்கையர், ஒரே குடையின் கீழ் நாம் நாங்கள் தெற்கில் உள்ளவர்கள், நாங்கள் வடக்கில் உள்ளவர்கள் என்று பாரபட்சம் பார்க்காமல் ஒரே குடையின் கீழ் நாங்கள் ஒன்றாக வாழத்தான் நாங்கள் ஆசைப்படுகின்றோம். ஆனால் நமது அடிப்படை உரிமைகளை எங்களிடமிருந்து மறுக்கப்படும் போது நாங்கள் இன்று நாங்கள் பல்கலைக்கழக மாணவர்கள் நாங்கள் வீதியிலே இறங்கி போராடுகிறோம் என்றால் அதற்கு என்ன காரணம்? எமது மக்களின் உரிமைகள் மறுக்கப்படுகின்றது. நாங்கள் இவ்வாறான ஆஹ் இவ்வாறான அதிகளவான பிரச்சனைகளை நாங்கள் முன்வைக்கின்றோம். இந்த பிரச்சனைக்கு ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, மனித உரிமை ஆணைக்குழுவாக இருந்தாலும் சரி, சர்வதேசமாக இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனைகளை நீங்கள் நமக்கு இருக்கும் இந்த அடிப்படை பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து வைத்தாலே நாம் நாங்கள் ஒரு நாட்டில் ஒரு இன மக்களாக ஒரு ஆஹ் நாட்டின் ஆஹ் பிரஜைகளாக வாழ முடியும். நாங்கள் இந்த ஆர்ப்பாட்ட பேரணியை எந்தவித குழப்பமும் இல்லாமல் ஜனநாயக ரீதியாக மேற்கொண்டோம். ஆனால் எங்களுக்கும் இந்த ஆர்ப்பாட்டம் மேற்கொள்வதற்கு பல சிரமங்கள், சிக்கல்கள் ஏற்பட்டது. ஆனால் இவ்வாறான ஜனநாயக நாட்டில் இவ்வாறான இவ்வாறான அடக்குமுறை இருக்கும் என்றால் நாங்கள் இதை இதை கொண்டு யாரிடம் கூறுவது? எமது உரிமைகளை யார் பெற்றுத் தருவது? ஆகவே உங்களிடம் நாங்கள் விரயமாக கேட்டுக்கொள்கிறோம். தமிழ் மக்களாகிய எமது அடிப்படை உரிமைகளை எமக்கே நீங்கள் வழங்க வேண்டும். எமது தலையெழுத்தை நாமாகவே எழுதும் வரை, அரசியல் கைதிகளை நீங்கள் விடுதலை செய்யும் வரை மற்றும் காணாமல் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் தங்கள் அவர்களுக்கான அவர்கள் இருக்கின்றார்களா இல்லையார்களா அவர்களுக்கான ஒரு தீர்வினை வழங்க வேண்டும். மற்றும் திட்டமிட்டபடி அரசியல் கைதிகளை பிடித்து வைத்துள்ளீர்கள். பத்திற்கும் மேற்பட்ட அரசியல் கைதிகள் இன்னும் அந்த சிறைகளிலே வாழுகின்றனர். அவர்களின் விடுதலை எப்போது என்ற வினாவை நாங்கள் உங்கள் முன் வைக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் வடக்கிலும் கிழக்கிலும் நீங்கள் மேற்கொள்ளுகின்ற இந்த பௌத்த ஆக்கிரமிப்பை, தொல்லியல் ஆக்கிரமிப்பு என்ற தொல்லியல் போர்வை என்ற பெயரில் நீங்கள் மேற்கொள்ளும் இந்த ஆக்கிரமிப்புகளை நிறுத்தி தமிழ் மக்களின் உரிமைகளை இந்த நாட்டில் நீங்கள் வாழ விட என கேட்டுக்கொண்டு, அடுத்ததாக எமது கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தின் தலைவர் இந்த அறிக்கையினை உங்கள் முன் சமர்ப்பிப்பார்.
தர்மசீலன் சதுர்ஷன், கலைப்பீட மாணவர் ஒன்றிய தலைவர், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம்.
விடுதலைக்காக போராடுவது எங்கள் உரிமை என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி தமிழ் மாணவர்களும் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளும் தமிழ் சமூக அமைப்புகளும் தமிழ் மக்களுமாக ஒன்றிணைந்து ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள் தமிழர்களுக்கு கரிநாளென பிரகடனப்படுத்தி பேரெழுச்சியாக இன்று தாயகத்தில் கிளிநொச்சி மற்றும் மட்டக்களப்பிலும் ஒன்று ஒன்று திரண்டிருக்கின்றோம். ஈழத் தமிழர்களாகிய நாம் மரபணி தாயகம், தேசியம், தன்னாட்சி உரிமைக்கு உரித்துடைய ஒரு தேசிய இனம் என்பதை உலகிற்கு மீண்டும் பிரகடனப்படுத்துகின்றோம். பட்டுக்கோட்டை தீர்மானம், திம்பு கோட்பாடு, பொங்கு தமிழ் பிரகடனம் என்பவற்றினூடாக வரலாற்றில் தமிழ் மக்களின் அபிலாசைகள் கூட்டாக பலமுறை வெளிப்படுத்தப்பட்ட போதிலும் தமிழ் மக்களின் இனப்பிரச்சினைக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிரந்தர அரசியல் தீர்வை காண்பதற்காக மீண்டும் ஒரு தடவை நமது ஏகோபித்த வெளிப்படுத்தலை வலித்து வலியுறுத்துகின்ற வலியுறுத்தி கூற வேண்டிய அவசியத்தை உணர்ந்து இன்று பேரெழுச்சியாக நாம் திரண்டிருக்கின்றோம்.
பிப்ரவரி நான்காம் தேதி ஸ்ரீலங்காவுக்கு சுதந்திர தினம், ஈழத்தமிழருக்கு கரிநாள். அந்த வகையிலே இன்றைய தினம் யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் அழைப்பின் பேரிலும் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய அழைப்பின் பேரிலும் வடக்கிலே கிளிநொச்சியிலே நடத்தப்பட்ட ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினத்தை எதிர்த்து ஈழத்தமிழர்களுக்கு கரிநாள் என்கின்ற பிரகடனத்தை காலங்காலமாக ஏற்படுத்தி வருகின்ற அந்த அடிப்படையிலே மாணவர் ஒன்றியம் இளைய சமுதாயமாக இன்று இந்த போராட்டத்தை ஒழுங்குபடுத்தி இருந்தது. அந்த விதத்திலே நாங்கள் அனைவரும் இங்கே தமிழ் தேசிய செயற்பாட்டாளர்களாக, சிவில் அமைப்புகளாக, மத தலைவர்களாக, அரசியல் பிரதிநிதிகளாக, பாதிக்கப்பட்ட தரப்புகளாக, மாணவர்களாக என்று இன்று தமிழர் தேசம் இங்கே எழுச்சி கொண்டிருக்கிறது. அந்த விதத்திலே வடக்கில் கிளிநொச்சியிலும் கிழக்கிலே மட்டக்களப்பிலும் இன்று இந்த சுதந்திர தினம் கரிநாள் என்கின்ற பிரகடனத்தினுடைய அடிப்படையிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த போராட்டத்துக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை உறவுகள் சார்பிலும் தமிழர்களாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி பிரித்தானிய அரசு ஸ்ரீலங்கா சிங்கள பௌத்த பேரினவாத அரசிடம் தமிழர்களுடைய இறைமையை ஒப்படைத்திருக்கிறது. அந்த தமிழர்களுடைய இறைமை ஒப்படைக்கப்பட்ட அந்த நாளிலிருந்து இன்று வரை ஈழத்தமிழர்கள் தமிழர்களுடைய பாரம்பரிய வரலாற்று தாயகமாகிய வடக்கு கிழக்கிலே ஒரு மூடப்பட்ட சிறைக்குள்ளே தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பேச்சு சுதந்திரம் இல்லை, கருத்து சுதந்திரம் இல்லை, எங்களுடைய அடிப்படை உரிமைகளை பெற்றுக் கொள்ளக்கூடிய சுதந்திரம் இல்லை. ஒட்டுமொத்தத்திலே ஈழத்தமிழர்களுக்கு எங்களுடைய பாரம்பரிய வரலாற்று தாயகத்திலே எந்தவித சுதந்திரமும் இல்லாமல், எந்தவித உரிமைகளும் இல்லாமல் நாங்கள் அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பிப்ரவரி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு மே பதினான்கு வரை அரசியல் ரீதியிலே எமது தமிழ் அரசியல் தலைவர்கள் பலவிதமான முயற்சிகளை மேற்கொண்டார்கள். அந்த முயற்சிகள் எல்லாம் தோல்வியடைந்த அடிப்படையிலே சமஷ்டி யாப்பு என்பதும் தோல்வியடைந்த அடிப்படையிலேதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி வட்டுக்கோட்டையிலே வட்டுக்கோட்டை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஈழத்தமிழர்கள் தமக்கென்று ஒரு நாட்டை அமைத்துக் கொள்வதுதான் அவர்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வாக அமையும் என்ற வகையிலே ஏற்படுத்தப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையிலே இளைஞர்கள் உத்வேகம் கொண்டு எங்களுடைய இனத்தை பாதுகாப்பதற்காக, மனித உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக, நீதியை நிலைநாட்டுவதற்காக, அறத்துக்காக ஆயுதம் ஏந்தி போராடினார்கள். அந்த அடிப்படையிலே ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மாவீரர்கள், மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தங்களுடைய உயிர்களை இந்த விடுதலைக்காக, தமிழர்களுடைய சுதந்திரத்துக்காக அர்ப்பணித்திருக்கக்கூடிய பின்னணியிலே ஆயுத போராட்டமானது இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டு முள்ளிவாக்கலிலே மௌனிக்கப்பட்டதன் பிற்பாடு கூட பதினாறு வருடங்கள் கடந்தும் காலத்துக்கு காலம் அரசுகள் மாறி வந்தாலும் எந்த அரசாக இருந்தாலும் இதுவரை உண்மையான நல்லிணக்கத்தையோ உண்மையான சமாதானத்தையோ இந்த மண்ணிலே ஏற்படுத்தவில்லை, இனிமேலும் ஏற்படுத்த போவதில்லை என்பதுதான் வெளிப்படை உண்மை. ஸ்ரீலங்காவுடைய நீதித்துறையை எடுத்துக்கொண்டால் அங்கே நீதித்துறை நீதிக்கு எதிராகவே செயற்படுகிறது. அனைத்து வழக்குகளும் சட்டமா அதிபர் திணைக்களத்துக்குள்ளே சென்று முடக்கப்பட்டு சிவில் செயற்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர்கள் தமிழ் தேசிய உரிமைக்காக, அடிப்படை உரிமைக்காக ஜனநாயக வழியிலே அறவழியிலே குரல் கொடுப்பவர்கள் எல்லாம் முடக்கப்பட்டும் கைது செய்யப்பட்டும் அடக்கப்பட்டும் அழிக்கப்பட்டும் வருகின்ற இந்த இன அழிப்பு, கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு இன்றும் தமிழர் தாயகத்திலே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. புத்தர் சிலைகள் வைப்பதாக இருக்கலாம், சிங்கள மக்களை குடியேற்றுகின்ற கெவிலோயா போன்ற திட்டங்களாக இருக்கலாம், அல்லது தனியார் காணிகளை அபகரித்து விகாரைகளை கட்டுகின்ற தையிட்டி போன்ற பிரதேசங்களாக இருக்கலாம். தமிழர் தாயகம் எங்கும் நில ஆக்கிரமிப்பு, சிங்கள பௌத்த ஆக்கிரமிப்பு இன்றும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக இந்த அடிப்படையிலே எப்படி ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினத்தை தமிழர்கள் ஏற்றுக்கொள்வது? அதனால் தான் தமிழர்களாகிய நாங்கள் இந்த ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினத்தை கரிநாள் என்று பிரகடனப்படுத்தி இந்த போராட்டத்தை முன்னெடுக்கின்றோம். எங்களுடைய ஈழத்தமிழர்கள் அனைவரும் ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி நான்காம் தேதியை கரிநாளாக பிரகடனப்படுத்தி இந்த போராட்டங்களிலே நீங்கள் எழுச்சியாக பங்கு பெற்ற வேண்டும். பங்கு பெற்ற முடியாதவர்கள் கருப்பு பட்டிகளை அணிந்தும், கருப்பு கொடிகளை உங்களுடைய இடங்களிலே பறக்க விட்டும், கருப்பு ஆடைகளை அணிந்தும் ஆக குறைந்தது அந்த அடிப்படையிலாவது இந்த கரிநாளை நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம். நாங்களும் தமிழர்கள் இந்த மண்ணிலே நிம்மதியாக நல்ல வண்ணம் வாழ வேண்டுமாக இருந்தால் எமது உறவை உரிமைகள் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற கருத்தியலை எமது உறவுகள் ஒவ்வொரு பிப்ரவரி நான்காம் தேதியும் இந்த விடயத்தை தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும். அந்த வகையிலே இந்த வருடம் யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் கிழக்கு பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தோடும் இணைந்து இந்த போராட்டத்தை வடக்கிலும் கிழக்கிலும் ஒழுங்கமைத்திருப்பது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. நம்முடைய இளைய சமுதாயம் இந்த அரசியல் விழிப்புணர்வோடு இருக்கிறது என்பதை அது எடுத்து காட்டுகிறது. தொடர்ந்து வருகின்ற இளம் சமுதாயத்துக்கு இந்த விடயங்களை முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு அடிப்படையாக, அதனுடைய ஒரு ஆரம்பமாக இன்றைய இந்த போராட்டம் அமைந்திருக்கிறது என்று சொல்லி, தமிழகத்துக்கு நடந்த இன அழிப்புக்கும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களுக்கும் போர் குற்றங்களுக்கும் சர்வதேச விசாரணை வேண்டும். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே ஸ்ரீலங்காவை பாரப்படுத்துவதன் ஊடாகத்தான் இந்த போர்க்குற்றங்களையும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களையும் இனப்படுகொலை இன அழிப்பையும் செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அதன் ஊடாக சர்வதேச நீதி எட்டப்பட்டு பரிகார நீதியாக வடக்கு கிழக்கிலே தமிழர் தாயகத்திலே சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பிலும் ஏற்பாட்டிலும் ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு தமிழர்கள் தங்களுடைய தலைவிதியை தாங்களே தீர்மானிக்கின்ற ஒரு சூழலை அதை ஏற்படுத்த வேண்டும். ஏன் நாங்கள் பொது வாக்கெடுப்பை கேட்கின்றோம் என்றால், வடக்கு கிழக்கிலே தமிழர் தாயகத்திலே நடத்தப்படுகின்ற தமிழ் மக்கள் மத்தியிலே நடத்தப்படுகின்ற அந்த பொது வாக்கெடுப்பின் ஊடாக ஒவ்வொரு தமிழனும் தன்னுடைய அரசியல் விதியை தீர்மானிக்கின்ற உரிமையை பெறுகிறான். வெறுமனே அரசியல் தலைவர்களோ மத தலைவர்களோ சிவில் தலைவர்களோ பாதிக்கப்பட்ட தரப்புகளோ மாணவர்களோ தமிழர்களுடைய அரசியல் தலைவிதியை தீர்மானிக்காமல் ஒவ்வொரு தமிழனும் தன்னுடைய அரசியல் விதியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு ஏற்பாடுதான் இந்த பொது வாக்கெடுப்பு என்பது. அதனூடாக இந்த பொது வாக்கெடுப்பினூடாக ஈழத்தமிழர்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வு இந்த மண்ணிலே வட்டுக்கோட்டை தீர்மானத்தின் அடிப்படையிலும் திம்பு கோட்பாடுகளுடைய அடிப்படையிலும் எட்டப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. அந்த விதத்திலே பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கமும் இந்த போராட்டத்துக்கு தன்னுடைய முழுமையான ஆதரவை தெரிவித்து கலந்து கொள்கிறோம். எங்களுடைய உறவுகள் தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி நான்காம் தேதி ஈழத்தமிழருக்கு கரிநாள் என்கின்ற செய்தியை மனதிலே வைத்து செயற்பட வேண்டும் என்று அன்புரிமையோடு நாங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். நிறைவாக ஒரு தேசமாக திரளுகின்ற எங்களுடைய அடிப்படை பணியிலே பல்கலைக்கழக மாணவர்கள், வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள், சிவில் அமைப்புகள் என்று அனைவரும் சேர்ந்து அரசியல் தரப்புகளுடைய ஆதரவோடு இதை முன்னெடுத்தது மிகவும் பாராட்டுக்குரியது என்று சொல்லி பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தினுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.